கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பதினொன்றாவது வாரம் வியாழக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, நாம் கிறிஸ்துவின் மதிப்பின்படி வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நமக்கு முன்னால் வாழ்ந்து காட்டிய மனிதர்களை பின்பற்றி நாமும் அவர்களைப் போல இயேசுவை அன்பு செய்ய, இயேசுவின் சீடத்துவத்திலே பங்கெடுக்க, இயேசுவின் சாட்சிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பவுலடியார் தன்னை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்றிலே, நான் கிறிஸ்துவை போல் நடப்பதை போன்று நீங்களும் என்னைப் போல நடங்கள் என்று சொல்லி அழைப்பை விடுக்கின்றார். பிலிப்பியர் மூன்று பதினேழுல, சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் என்னைப் போல் வாழுங்கள் என்று சொல்லி அழைப்பை விடுக்கின்றார். அப்படி என்றால் பவுலடியார் வாழ்க்கை நம் ஒவ்வொருவருக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையாக இருக்கின்றது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எந்தெந்த நிலையிலே எப்படி பவுலடியாரை போல நாம் வாழ்ந்து கடவுளுடைய உண்மை பணியாளர்களாக சீடர்களாக இருப்பது. இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது பவுலடியார் சொல்லி காட்டுகிறார். முதலாவதாக தாழ்ச்சியோடு அணுகுகின்றவர்களாக இருக்க வேண்டும். தன்னை பற்றி அவர் பேசுகின்ற பொழுது தற்பெருமையோடு அகந்தையோடு பேசவில்லை. மற்ற திருத்தூதர்களை விட நான் தாழ்ந்தவன் அல்ல என்று சொல்லுகின்றார். திருத்தூதர்களில் கடையவன், பாவியிலும் பெரும் பாவியாக எனக்கும் இயேசு கிறிஸ்து காட்சி கொடுத்தார் என்று சொல்லி தன்னை படு தன்னை பற்றி வெளிப்படுத்துகின்றார். இப்படி வெளிப்படுத்துகின்ற பொழுது நான் இயேசுவின் தூதன் என்கின்ற அகந்தையிலோ ஆணவத்திலோ பேசவில்லை, மாறாக தாழ்ச்சியோடு தன்னிலை எடுத்துச் செல்பவராக இருக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்தின் முதல் வார்த்தைகள், என் அறிவீனத்தை நீங்கள் சற்றே பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். இப்படி பேசுவது, தன் திருத்தூது பணியை பற்றி பேசுவது அறிவீனமாக இருந்தாலும் அதை பொறுத்துக்கொள் என்று சொல்லி தாழ்ச்சியோடு எளிய உள்ளத்தோடு தன் நிலையை வெளிப்படுத்தி காட்டுபவராக இருக்கின்றார். இரண்டாவதாக அவரிடம் காணப்பட்டது அன்பு. ரோமர் புத்தகம் பதிமூன்று எட்டில், நீங்கள் யாருக்கும் எதில் எதிலும் கடன்பட்டவராய் இராதீர்கள், ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்துவதை நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும் என்று சொன்ன பவுலடியார், அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அன்பு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும், அன்பு அனைத்தையும் கடந்து செல்லும் என்கின்ற அந்த வார்த்தைக்கேற்றார் போல திருச்சட்டத்தின் நிறைவு அன்பே என்று சொல்லி வெளிப்படுத்தியவர் இதோ தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவராக இருக்கிறார். எப்படி கடவுள் மக்கள் மீது அன்பு கொண்டுள்ளதை போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் வழியாய் இறை வார்த்தை ஏற்று இயேசுவின் அன்பு அன்பு கொண்டிருக்கின்ற, இயேசுவை தேடி வந்திருக்கின்ற உங்கள் மீது கடவுளைப் போல் நானும் உங்கள் உங்களை அன்புள்ளத்தோடு நேசிக்கின்ற சொல்லி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துபவராக இருக்கின்றார். மூன்றாவதாக, அன்பை மட்டுமல்ல, அந்த அன்பின் வெளிப்பாடாக கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துபவராக, ஒரு உடன்படிக்கையின் அடையாளமாக தன்னை மையப்படுத்துகின்றார். மக்கள் அனைவரையும் தன்னுடைய அருகிலே கொண்டு வந்து அவரோடு இணைத்து அவரில் நேர்மையிலே உண்மையிலே வாழச் செய்பவராக இருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்தி காட்டுகின்றார். இப்படி இயேசுவை அறிவித்து இயேசுவின் மக்களாக மாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களை கடவுளுக்கு முன் அப்பழுக்கற்ற கன்னியராக நிறுத்த வேண்டும் என்பதை என் விருப்பம் என்று சொல்கின்றார். ஆண்டவரை தேடி வருகிற நான் மட்டும் தூயவனாய் இருந்தால் பத்தாது, என்னை மட்டும் பரிசுத்தப்படுத்தி கொண்டவனாக வாழ்ந்தால் பத்தாது, நான் மட்டும் மோட்ச வாக்கியத்திற்குரியவனாக வாழ்ந்த வாழ்ந்தால் பத்தாது, மாறாக எல்லோரும் அந்த மோட்ச வாக்கியத்திலே நிலை வாழ்விலே பங்கெடுக்க வேண்டும், தூயவர்களாக கடவுள் நின்று இறைபுகழ் பாட வேண்டும் என்பதை என் விருப்பம் என்று சொல்லி தன் விருப்பத்தை விருப்ப வெளிப்படுத்துபவராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவரிடம் இருக்கின்ற பயம், எங்கே சாத்தான் சூழ்ச்சிக்கு உங்களையே நீங்கள் இழந்து விடுவீர்களோ என்கின்ற நான் பயம் என்னுள்ளே இருக்கின்றது. ஏவாளை ஏமாற்றியதை போல மிக எளிதாக உங்களையும் ஏமாற்றி விடுமோ என்கின்ற பயம், நீங்கள் இதாக ஏமாந்து போவீர்களோ என்கின்ற பயம், போலி இறைவாக்கினர்களை பின்பற்றி உண்மைத்தன்மை இழந்து விடுவீர்களோ என்கின்ற பயம் எனக்கு இருக்கிறது என்கின்ற மனித இயல்பிலே தன் பயத்தை அச்சத்தை வெளிப்படுத்தி மக்களை எச்சரிப்பவராக இருக்கின்றார். மேலும் தன்னுடைய நற்செய்தி பணியை செய்கின்ற பொழுது யாருக்கும் எதிலும் சுமையாயிருக்க இருக்கவில்லை என்று சொல்லி தன் நிலையை வெளிப்படுத்துகின்றார். எந்த நிலையிலும் யாருக்கும் சுமையாயிருந்ததில்லை, யாரையும் நான் பயன்படுத்திக் கொள்ளவில்லை, யாருடைய உழைப்பிலும் நான் சுகம் காணவில்லை, என் தேவைக்கேற்றார் போல நானே உழைத்தேன், பிறர் கொடுக்கின்ற உதவி கொண்டு பிறருக்கு உதவி செய்பவனாக இருந்தேன் என்று சொல்லி தன் அன்பை வெளிப்படுத்துபவராக இருக்கின்றார். அன்பு சொந்தங்களே, இதோ பவுலடியாருடைய வழிகளை பின்பற்றி நாமும் இறை உறவிலே நிலைத்திருப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிதாமே நம்மையும் நம் குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், அச்சமே எனக்கில்லை. ஆண்டவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், அச்சமே எனக்கில்லை.